Hi hello welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று லாங் வீடியோவில் சொல்லியிருப்போம் நம்ம நாளைக்கு வந்து ஒரு முருகர் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. அது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். திருச்செந்தூரில் நம்ம இப்போ எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தேவஸ்தானத்தில் உள்ள ரூமில் தாங்க நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணேன். ஏசி ரூமும் இருக்குது, இதில் நான் ஏசி ரூமும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வந்து ஒரு 8 பேர் தங்கணுனாலும் 10 பேர் தங்கினாலும் ஒரே ரூமாக கூட இருக்குது. அதில் கூட நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரூம் வந்து இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாழிக்கிணறுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நமக்கு வந்து கார் பார்க்கிங்கும் உள்ளேயே இருக்குது. நம்ம வெளியில் எங்கேயாவது ரூம் புக் பண்ணோம்னா கார் பார்க்கிங் இருந்தால் மட்டும்தான் வெளில செக் பண்ணிவிட்டு நம்மளை வந்து வெளில கார் விடுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கார் நம்ம வந்து 1 கிலோமீட்டருக்கு வெளியிலேயே வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து ஷூட் பண்ணேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.